அஸ்ய ஸ்ரீ ஆயுர்தேவி மகாமந்திரஸ்ய பிரகஸ்பதி ரிஷிः அனுஷ்டுப் சந்தகா ஸ்ரீ ஆயுர்தேவி தேவதாः ஸ்ரீம் பீஜம் ஹ்ரீம் சக்தி ஐம் கீலகம் ஸ்ரீ ஆயுர்தேவி பிரசாத சித்தியத்தே ஜபே விநியோகா. கரன்யாசம் கர வழிபாடு. கரன்யாசம் செய்ய முடியாதவர்கள் இருகரம் கூப்பி வணங்கினால் போரும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் ஞானாய அங்குஷ்டாப்யாம் நமஹ. ஆள்காட்டி விரலினால் கட்டை விரலை அடியிலிருந்து நுனி வரை, அந்த சின்முத்திரை போடுற மாதிரி அந்த ஆள்காட்டி விரலினால் கட்டை விரலை அடியிலிருந்து நுனி வரை ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் ஞானாய அங்குஷ்டாப்யாம் நமஹ. ஆயுர்தேவி ஆயுர்தேவி விருத்திகராய தர்ஜனீப்யா நமஹ. கட்டை விரலால் ஆள்காட்டி விரலை, முதல்ல ஆள்காட்டி விரலால் கட்டை விரலை தொட்டோம். இப்போ கட்டை விரலால் ஆள்காட்டி விரலை அடியிலிருந்து நுனி வரை வருடிக்கொள்ளவும். சொல்லுங்கோ. ஆயுர்தேவி ஆயுர்தேவிகராய தர்ஜனீப்யாம் நமஹ. இப்போ கட்டை விரலால் ஆள்காட்டி விரலை அடியிலிருந்து நுனி வரை தடவி கொடுத்தீர்கள். கமலதாரிண்யே நமஹ. கமலதாரிண்யே சக்தி மத்தியமாப்யா நமஹ. கட்டை விரலால் நடுவிரலை அடியிலிருந்து நுனி வரை அப்படியே முள்ளமாக வருடி விடுங்கோ. இதுக்கு கமலதாரிண்யே சக்தி மத்தியமா, மத்தியம்னு அந்த நடுவில் இருக்கிற அந்த விரலை அப்படியே அங்கன்யாசத்தை வருடி விடணும். ஓம் ஹம்சவாகின்யே பலாயே அநாமிகாப்யாம் நமகா. கட்ட விரலால் மோதிர விரலை அடியிலிருந்து நுனி வரை வருடி கொள்ளுங்கள். ஸ்வாஹா தேஜசே கனிஷ்டிகாப்யாம் நமகா. கட்டை விரலால் சுண்ட விரலை அடியிலிருந்து நுனி வரை வருடிக்கொள்ளவும். ஓம் ஸ்வாஹா வீர்யாய கரதல கர பிருட்டாப்யாம் நமஹா. கட்டை விரலால் மோதிர விரலை அடியிலிருந்து நுனி வரை கொள்ளவும். ஸ்வாஹா தேஜசே கனிஷ்டிகாப்யாம் நமஹ. கட்ட விரலால் சுண்டு விரலை அடியிலிருந்து நுனி வரை வருடிக்கொள்ளவும். ஓம் ஸ்ரீ ஸ்வாஹா வீர்யாய கரதல கர பிருஷ்டாப்யா நமஹ. இரு கைகளையும் உள்ளங்கைகளையும் புறங்கைகளை தடவுவது போலவும் புறங்கையை உள்ளங்கையை தடவுவது போலவும் தடவி கொள்ள வேண்டும். ஹிருதயாதி ஞாசம் அங்க வழிபாடு. ஹிருதயாதி ஞாசம் செய்ய முடியாதவர்கள் உச்சந்தலை முதலிய ஹிருதயம் வரை இரு கைகளால் ஒரு முறை தடவினா போதும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் ஞானாய ஹிருதாய நமஹ. வலது கையினால் ஹிருதயத்தை தொட்டுக்கொள்ளுங்கள். ஆயுர்தேவி பிரகாச சிரசே ஸ்வாஹா. வலது கையினால் தலையை தொடவும். கமலதாரிண்யை நமகா. சக்தியை சிகாயை வஷடு. வலது கையினால் தலைமுடியை தொடவும். ஹம்சவாகின்யை பலாய கவசாயகும். இடது கையினால் வலது புஜத்தையும் வலது கையினால் இடது புஜத்தையும் தொட்டு கொள்ளுங்கோ. ஸ்வாஹா தேஜசே நேத்ராய வௌஷடு. வலது கையினால் முகத்திற்கு நேராக சொடுக்கு அப்படி போடுங்கோ. ஓம் ஸ்ரீம் ஸ்வாஹா வீரியாய அஸ்திராய ஃபடு. இரு கையினால் முகத்துக்கு நேரே ஒரு தட்டு டப்புன்னு தட்டணும். பூர்புவசுவரோம் இதி திக் பந்தகா. கலசத்தையோ ஆயுர்தேவி படத்தையோ தொட்டு நமஸ்கரிக்கவும். தியானம் பண்ணணும். தியான ஸ்லோகம். ஸ்ரீ ஆயுர்தேவியை நினைச்சு நீங்கள் இதை செய்ய வேண்டும். ஜெயாம்ப ஜெய சர்வாணி ஜெய கௌரி ஆயுர்தேவி நமோ நமஸ்தே. சிவகாம சுந்தரி நமோ நமஸ்தே. அருணாச்சலேஸ்வரி நமோ மகாகௌரி நமோ நமஸ்தே. மூலமந்திரத்தை கவனிங்கள். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் சுபாயை தேவசேனாயை ஆயுர்தேவ்யை ஸ்வாஹா. ஸ்ரீ ஆயுர்தேவி மூலமந்திரத்தை 24, 26, 64, 108 முறை ஜபிக்கணும். ஓம் ஸ்ரீ ஆயுர்தேவி காயத்ரி ஓம். மகாதேவியை ச வித்மகே பராசக்தி ச தீமகி தன்னோ ஆயுர்தேவி பிரச்சோதயாத். ஓம் மகாதேவி ச வித்மகே பராசக்தி ச தீமகி தன்னோ ஆயுர்தேவி பிரச்சோதயாத். ஓம் மகாதேவி ச வித்மகே பராசக்தி ச தீமகி தன்னோ ஆயுர்தேவி பிரச்சோதயாத். இப்பொழுது தம் பிருதிவ்யாத்மனே கந்தம் சமர்ப்பயாமி. சந்தனத்தை கலசத்தில் படத்துக்கு கலசத்துக்கு இல்லை படத்துக்கு இடும். ஹம் ஆகாசாத்மனே புஷ்பாணி பூஜயாமி. கலசத்துக்கு புஷ்பம் சமர்ப்பிக்கவும். எம் வாயுவாத்மனே தூபம் ஆக்ராபயாமி. கலசத்துக்கு தூபம் காட்டுங்கோ. பத்தி புகை. ரம் அக்னியாத்மனே தீபம் தர்சயாமி. கலசத்து படத்துக்கு பசுனை தீபம் காட்டணும். வம் அமிர்தாத்மனே அமிர்தம் மகா நிவேத்தியம் நிவேதயாமி. அதற்குரிய நிவேதனம் செய்ய வேண்டும். சம் சர்வாத்மனே சர்வ உபசாரான் சமர்ப்பயாமி. சர்வ உபசாரணைகளையும் ஏற்குமாறு தேவியை வேண்டிக் கொள்ளுங்கள். மகாமந்திர ஜபி விதான வழிபாடு. தியாயேது நவாம்புஜாரூடம் வரதா பய பாணிகாம் ஆயுஷோ தேவதாம் நித்யாம் ஆஸ்திரிதா பிஷ்ட சித்திதாம் ஆயுர்தேவி மகாப்ரஜ்ஞே சுதிகா ஹ்ருஹாவாசினி பூஜிதா பிரயா பக்தியா தீர்க்கமாயுகு பிரயச்சமே. சிம்ஹஸ்கந்த கதாம் தேவீம் சதுர்ஹஸ்தாம் திரிலோச்சனம் சக்திசூல கதாபத்ம தாரிணீம் சந்திர மௌலிகாம் விசித்திர வஸ்திர சம்யுக்தாம் சர்வாபரணபூஷிதாம் சிம்ஹஸ்கந்த கதே தேவி சூராசுர சுபூஜிதே பரப வாத்திய பத்தே பத்தே பத்கே சங்கே ஆயுர்தேவி நமோஸ்துதே. ஆயுர்தேவி நமஸ்துப்யம் வர்ஷதேவி நமோஸ்துதே. ஆயுர்தேவி பலம் தேஹி சர்வாரிஷ்டம் யபோகயாः ஆயுஷ்ம தாத்விகாம் தேவீம் கராள வதனோஜ்வலாம் கோரரூபம் சதாத்யாது ஆயுஷ்யம் யாச்சாம் யகம் சுபம் பவது. கல்யாணி ஆயுர் ஆரோக்கிய சம்பதாம் சர்வசத்ரு விநாசாய ஆயுர்தேவி நமோஸ்துதே. ஷஷ்டாம்சாம் பிரக்ருத்தை சித்தாம் பிரதிஷ்டாப்யாம் சுப்ராம் சுப்ரபாம் சுப்ரதம் சாபி சுபதாம் தயாரூபம் ஜகத் பிரசூபம் தேவீம் ஷோடசாமிருதாம் சாஸ்வதஸ்திர யௌவனாம் பிம்போஷ்டீம் சித்திம் சுத்தாம் சரச்சந்திர நிபானனம் நமோ தேவி மகாதேவி சித்தே சாந்தி நமோ நமஹ. ஹம்சவாகினி சிம்ஹபீட நிவாசின்யை நமோ நமஹ. சுபாயை தேவசேனாயை ஆயுர்தேவ்யை நமோ நமஹ.
வரதாயை புத்ராயை தனதான்யை தனதாயை நமோ நமः. விருஷ்டாயை புத்ராயை தனதாயை நமோ நமः. மாயாயை சித்தயோகின்யை ஆயுர்தேவ்யை நமோ நமः. சாராயை சாரதாயை ச பரதேவ்யை நமோ நமः. பாலாரிஷ்டாகிருத தேவ்யை ச ஆயுர்தேவ்யை நமோ நமः. கல்யாணதாயை கல்யாணி பலதாயை கர்மணாம் பிரத்யக்ஷாயை ஸ்வபக்தானாம் ஸ்வபக்தானாம் ஆயுர்தேவ்யை நமோ நமः. பூஜ்யாயை ஸ்கந்த காந்தியாயே சர்வேஷாம் சர்வ கர்மஷு தேவரக்ஷண காரிண்யை ஆயுர்தேவ்யை நமோ நமः. சுத்த தத்துவம் ஸ்வரூபாயை வந்திதாயை திருணாம் சதா வர்ஜிதகிருதோ ஹிம்சாயை ஆயுர்தேவ்யை நமோ நமஹ. மேற்கண்ட மகா மந்திர ஜப பாராயணத்துக்கு பின்பு ஆயுர்தேவி மூலமந்திரம் காயத்ரி ஜபித்து கரண்யாசம் அங்கன்யாசம் செய்து மீண்டும் ஆயுர்தேவி மூலமந்திரம் காயத்ரி ஜபம் ஜபிக்க பூஜை பூர்ணமாகின்றது. பார்ப்போம். ஸ்ரீ ஆயுர்தேவி பூஜை சம்பூர்ணம். எப்படி ஆயுர்தேவி நாமாவளி போட்டிகள். ஓம் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரியை நமகா. ஓம் ஸ்ரீ அன்னவாகின்யை நமகா. ஓம் ஸ்ரீ அற்புத சாரித்ரயாய நமகா. ஓம் ஸ்ரீ ஆதிதேவியை நமகா. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி நமகா. ஓம் ஸ்ரீ ஈஸ்வரியை நமகா. ஓம் ஸ்ரீ ஏகாந்த பூஜிதாய நமகா. ஓம் ஸ்ரீ ஓங்கார ரூபிண்யே நமகா. ஓம் ஸ்ரீ ஏகாந்த பூஜிதாய நமகா. ஓம் ஸ்ரீ ஓங்கார ரூபிண்யே நமகா. ஓம் ஸ்ரீ கால பைரவ்யை நமகா. ஓம் ஸ்ரீ கிருத யுக சிக்சக்தியை நமகா. ஓம் ஸ்ரீ சக்கரவாசின்யே நமகா. ஓம் சித்புருஷ தத்வாய நமகா. ஓம் ஸ்ரீ சிவசக்தி ஐக்கிய ஸ்வரூபண்யே நமகா. ஓம் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி நமகா. ஓம் ஸ்ரீ திரிமூர்த்தி ஸ்வரூபண்யே நமகா. ஓம் ஸ்ரீ நவகரரூபிண்யே நமகா. ஓம் ஸ்ரீ நவமுத்ரா சமாத்யாய நமகா. ஓம் ஸ்ரீ பத்மா சனஸ்தாயே நமகா. ஓம் ஸ்ரீ யோகாம்பிகாயே நமகா. ஓம் ஸ்ரீ துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி நிஷேவிதாய நமகா. ஓம் ஸ்ரீ விஷ்ணு ரூபண்யே நமகா. ஓம் ஸ்ரீ வேதமந்திரயந்திரசக்தி நமகா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் சுபாய நமகா. ஓம் ஓம் ஸ்ரீ சிவகுடும்பின்யே நமகா. ஓம் ஓம் ஸ்ரீ அருணாச்சல மேருஸ்தாயே நமகா. ஓம் ஓம் கரபீட வரப்பிரசாதின்யே நமகா. ஓம் ஓம் ஸ்ரீ ஆயுர்தேவியே நமகா. ஓம் நவகரத்தவளாய் நன்மைகள் பல நல்கும் ஸ்ரீ ஆயுர்தேவி அற்புத நாமாவளிகளால் மஞ்சள் நிலமலர்களை கொண்டு இதை அர்ச்சனை செய்து வழிபடும்போது நீங்கள் பெரும் சந்தோஷம், அளவற்ற சந்தோஷம், தீர்க்காயுள் சுமங்கலித்துவம், நல்ல குழந்தை பிறந்து தீர்க்கமாக நல்ல முறையிலே திருமணங்கள் வாழ்விலே வீட்டிலே செய்கின்ற தொழிலிலே வியாபாரத்திலே மங்களம் மட்டும் பொங்கும் அற்புதமான இந்த ஆயுர்தேவி பூஜையை இந்த எளிமையாக கொடுக்கப்பட்டே அடியேன் வாசித்து அதில் தட்டு தடங்கல்கள் இருக்கின்றது, அதை நிவர்த்தி செய்து தாங்கள் எல்லோரும் எளிமையாக இது 10 நிமிட பூஜை எளிமையாக கற்றுக்கொண்டால் மனப்பாடமாக ஆகி உங்கள் இல்லம் நீங்கள் செய்யும் தொழில் எல்லாம் சிறக்கும். உங்கள் தெரு வீடு ஊர் உலகம் எல்லாம் தேஜோமயமாக ஜொலிக்கும். இப்படி ஆயுர்தேவி ஓம் மகாதேவி சேத்மிகே பராசக்தி தேவி தன்னும் ஆயுர்தேவி பிரச்சோதயாத்னு சொல்லி பூஜை முடிவிலே தூப தீபமெல்லாம் காட்டி நீங்கள் உங்களுடைய குருவிற்கு எல்லாவற்றையும் அர்ப்பணம் செய்யும் பொழுது அடைகின்ற பூஜா பலனும் சொல்லியும் ஆளாதது. எதுவும் என்னுடையதில்லை, அனைத்தும் உடையதே. அருளாளா அருணாச்சலா.